துறை.
அரசு காவல்துறை.
தமிழக அரசு காவல்துறை.
தமிழக அரசு காவல்துறை.
நடக்குது, நடக்குது.
நடக்குது, நடக்குது.
நடக்குது, நடக்குது.
நடக்குது, நடக்குது.
சாதி ஆணவ படுகொலை.
சாதி ஆணவ படுகொலை.
நடக்குது, நடக்குது.
நடக்குது, நடக்குது.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
அரசு, ஸ்டாலின் அரசு.
நடக்குது, நடக்குது.
நடக்குது, நடக்குது.
சாதிய தீண்டாமை.
சாதிய தீண்டாமை.
வன்கொடுமை நடக்குது.
வன்கொடுமை நடக்குது.
தினம் தினம் நடக்குது.
தினம் தினம் நடக்குது.
தமிழக அரசு காவல்துறை.
அரசு காவல்துறை.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, தர்மம் தானா?
நியாயம் தானா, தர்மம் தானா?
சாதிய படுகொலைகளை.
சாதிய படுகொலைகளை.
தீண்டாமை வன்கொடுமையை.
தீண்டாமை வன்கொடுமையை.
கை கட்டி வாய் பொத்தி.
கை கட்டி வாய் பொத்தி.
கை கட்டி வாய் பொத்தி.
கை கட்டி வாய் பொத்தி.
வேடிக்கை பார்ப்பது.
வேடிக்கை பார்ப்பது.
நியாயம் தானா, நியாயம் தானா? இதுதான், இதுதான். திராவிட மாடலா, திராவிட மாடலா? தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பட்டியலின மக்களின், பட்டியலின மக்களின் வன்கொடுமை தாக்குதல்களை, வன்கொடுமை தாக்குதல்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தடுத்து நிறுத்தாவிட்டால், தடுத்து நிறுத்தாவிட்டால் ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவீர்கள். ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவீர்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.